முட்டை மசாலா வறுவல் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். இப்போ அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முட்டை வேணும், அதுக்கப்புறமா உப்பு, கலந்த மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு ஆயில். இவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ முட்டையை வந்து வேக வச்சுக்க போகிறோம். முட்டை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுருக்கலாம். முட்டை வந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், முட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த முட்டை வந்து இன்னும் ஆறுனதுக்கப்புறம் நம்ம தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி மசாலாலாம் தடவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ வந்து முட்டையை வந்து வேக வச்ச முட்டையை தோலெல்லாம் எடுத்துகிட்டு உரித்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம மசாலாலாம் போட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கலந்த மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு இதுக்கு தேவையான அளவு. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் அந்த முட்டையில் இப்படி தடவி வச்சிடணும். பாருங்கள், இந்த பக்கம் தோசைக்கல்ல காய வச்சுருக்கிறேன். கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த முட்டையை நம்ம போட்டு எடுத்துடலாம். கல் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். இந்த முட்டையை எடுத்து அதில் போட்டுடலாம்.
முட்டை வந்து போட்ட உடனே கொஞ்சம் அப்படியே வெடிக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து தான் இது பண்ணணும். இது வந்து ஏற்கனவே நம்ம வேக வச்ச முட்டைன்றதுனால ரொம்ப நேரம் இதை வேக வைக்க தேவையில்லை. அந்த மசாலாவோட கொஞ்சம் நேரம் வறுத்தா போதும். இப்போ நம்ம அதை திருப்பி போடலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். முட்டை இப்போ எடுத்துடலாம். நம்ம இப்போ நம்ம முட்டையை எடுத்துடலாம். முட்டையை வந்து நம்ம இப்போ எடுத்துட்டோம். அதாவது இந்த முட்டையை வந்து நம்ம வெறும் முட்டையை வேக வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி கொஞ்சம் மசாலாலாம் போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். முட்டை மசாலா வறுவல் ரெடி.